ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அதாவது சென்னையில் நடக்கும் ஃபார்முலா 4 கார் ரேஸுடைய பேரையே, அந்த டைட்டிலையே இவனுங்க எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, udhayanithi car race formula 4 அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதுக்கு தான் maridhas அவர்கள் கடுப்பாய், maridhas அவர்களே கடுப்பாய் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு ட்விட்டரில். maridhas அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்கும் udhayanithi கார் ரேஸ் ஃபார்முலா 4 என்று கூறிக்கொள்வதற்கு எந்த அமைப்பு அனுமதி அளித்தது? இதுக்கு நீங்க பேரை மாத்துறதுக்கு, இது போல udhayanithi கார் ரேஸ் ஃபார்முலா 4ன்னு உங்க பேரை மாத்துறதுக்கு உங்களுக்கு எந்த அமைப்பு அனுமதி கொடுத்தது? இதெல்லாம் விளம்பரம் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த அமைப்பு அனுமதி கொடுத்தது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. FIA, அதாவது இன்டர்நேஷனல் ஆட்டோமொபைல் ஃபெடரேஷன் அப்படிங்கிற அமைப்பு அனுமதி அப்படி கொடுக்கவில்லை அப்படின்னு கூறுகிறது. அடுத்தது AIACR அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து, அதாவது என்னன்னா International Association of Recognised Automobile Clubs அப்படிங்கிற அமைப்பு, இதில் இவர்கள் பதிவோ அங்கீகாரமோ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபார்முலா சீரிஸ் வகையில நடத்த எந்த அங்கீகாரமும் இவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப நீங்க எந்த அடிப்படையில udhayanithi கார் ரேஸ் ஃபார்முலா 4 அப்படின்னு நீங்க விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க? இதை வந்து நீங்க வெளில டிவியில விளம்பரமா இருக்கட்டும், போஸ்டர் ஓட்டுறதா இருக்கட்டும், எப்படி நீங்க இதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு maridhas அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதாவது பஜார்லலாம் அடிடாஸ் அப்படின்னு கம்பெனி பிராண்டை வந்து நம்ம பஜார்ல வந்து டூப்ளிகேட் பிராண்டு ஒரே ஒரு எழுத்தை மட்டும் மாத்தி விற்பாங்க தெரியுமா? ADIDAS தான் ஒரிஜினல். ஆனா ADIDOSன்னு அதே பிராண்டு அதே கலரு அப்படியே கொண்டு வந்து டிசைன் கொண்டு வந்து ஏவுக்கு பதிலாக ஓவை மாத்தி டூப்ளிகேட் விற்பாங்க தெரியுமா, ஒரு எழுத்தை மாற்றி. அது மாதிரி ஒரு போலி விற்பனை தான் இப்போது இங்க நடந்துட்டு இருக்கு. அதுதான் இது. மொத்தத்துல இது இன்னொரு ஈவேராவுக்கு கொடுத்த யுனெஸ்கோ விருது அப்படின்ட்டு maridhas அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றம் என்ன செய்கிறது? இது மாதிரி பொய்யான விளம்பரங்களா இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, பொய்யான ஒரு பேரா கொடுத்துட்டு இருக்காங்க, மக்களை வந்து இன்னமும் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? நீதிமன்றம் என்ன செய்கிறது அப்படின்னு maridhas அவர்கள் கடுமையாக அவருடைய விமர்சனங்களை வச்சிருக்காங்க. அதை நீங்களே இந்த பேரை படிச்சு பாருங்க. udhayanithi கார் ரேஸ் ஃபார்முலா 4 அப்படின்னு படிச்சீங்கன்னா நமக்கு காமெடி செம சிரிப்பா வரும். இதை வெளிநாட்டுக்காரெல்லாம் படிச்சேன்னா என்ன நினைப்பான், என்னப்பா உதயநிதிங்கிறது ஒரு புது பிராண்டா புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா, எப்படி இந்த பேரெல்லாம் எப்படி அலோவ் பண்றாங்க அப்படின்னு அவங்களாம் தலையை பிச்சுட்டு இருப்பான். ஆனா இவங்க வந்து இங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். செம காமெடியான வீடியோவா இருக்கு.